தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இஸ்லாமிய மக்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரம்ஜான் வாழ்த்து. ரம்ஜான் திருநாளில் அமைதி, ஆன்மீக உயர்வு நிறையட்டும் என இந்திய ஜனநாயக கட்சி நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் வாழ்த்து. அனைவரும் நல்லுறவுடன் வாழ இறை அன்பும் அருளும் நிலைத்து நிற்கட்டும். IJK தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து ரம்ஜான் வாழ்த்து. ATM இயந்திரத்தில் பணம் எடுப்பதற்கான கட்டண உயர்வு மே 1ஆம் தேதி முதல் உயர்த்தி மத்திய அரசு உத்தரவு. பண பரிமாற்றங்களால் பயனடையும் ஏழைகள் அதிகம் பாதிக்கப்படுவார்கள் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம். 100 நாள் வேலை திட்டத்தில் முறைகேடு நடந்திருந்தால் மத்திய அரசு விசாரணை ஆணையம் அமைக்கட்டும். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு அமைச்சர் ரகுபதி பதிலடி. கோவில்களில் சாதியின் பெயரால் திருவிழாக்கள் நடத்தக்கூடாது என உயர்நீதிமன்ற உத்தரவு எதிரொலி. அனைத்து இணை ஆணையர்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளதாக அமைச்சர் சேகர் பாபு தகவல். தூத்துக்குடி மாவட்ட விசைப்படகு தொழிலாளர் சங்கம் சார்பில் மீன்பிடி துறைமுகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம். இலங்கை அரசை கண்டித்தும் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன முழக்கம். அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்க மத்திய உள்துறை அமைச்சகம் பரிசீலனை. பாதுகாப்பு அச்சுறுத்தல் குறித்து மத்திய புலனாய்வு அதிகாரிகள் உள்துறை அமைச்சகத்திற்கு அறிக்கை வழங்கியுள்ளதாகவும் தகவல். பெண்கள் பெயரில் சொத்துக்களை பதிவு செய்தால் 1 விழுக்காடு பதிவு கட்டணம் குறைப்பு. பட்ஜெட்டில் அறிவித்தபடி அரசாணை வெளியிட்டது தமிழக அரசு. நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மியான்மருக்கு 60 டன் நிவாரணப் பொருட்களை அனுப்பிய இந்தியா. மருத்துவ சிகிச்சை மையமும் இந்திய ராணுவம் சார்பில் ஏற்படுத்தப்படும் என்றும் அறிவிப்பு. பாகிஸ்தானில் ராணுவம் நடத்திய ட்ரோன் தாக்குதல். பொதுமக்கள், பயங்கரவாதிகள் உள்ளிட்ட 11 பேர் உயிரிழப்பு. அமெரிக்காவில் நள்ளிரவு நடந்த இரவு விருந்தில் துப்பாக்கிச் சூடு. சிறுவன் திடீரென துப்பாக்கியால் சுட்டதில் இருவர் உயிரிழப்பு.